வணக்கம் தோழர்களே. நேத்து பயங்கரமான சவுண்ட் விட்டுருக்காரு அமித்ஷா மதுரையில. பொலேர்னு போட்டு உட்கார வச்சிருக்காரு ஆ.ராசா. நாங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்ததை நிறைவேற்றல நீ சொல்ற இல்ல வாக்குறுதிய, வா ஒண்டி கொண்டியா நின்று பேசுவோம், வா, நீ எந்த இடத்துக்கு வேணாலும் கூப்பிடு, நான் வர்றேன், வா பேச தயாரா அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காரு. அதோட போற போக்குல அடிச்சு அட்டி இருக்கு பாருங்க, வேற லெவல் அடிங்க. மதுரைக்கு அமித்ஷா வந்துட்டாரு, அவ்வளவுதான், அறுபத்தஞ்சாவது திருவிளையாடல் நடத்த போறாரு அப்படின்னு இந்த கும்பல் உருட்டுச்சுல, வச்சு செஞ்சிருக்காரு. யோ, போன எலெக்ஷன்ல அஞ்சு முறை அமித்ஷா வந்தாரியா, ஒத்த சீட்டு நீங்க வாங்க முடியல, மொத்தமா அடிச்சு காலி பண்ணி உங்களை ஓட விட்டோம் அப்படின்னு இருக்காரு. நியாயம் தானேங்க? அமித்ஷா தேர்தல்னாலே டென்ட் போட்டு படுத்துருவாரு. அதே மாதிரி மோடியும் தேர்தல்னா டென்ட் போட்டு படுத்துருங்க. அவங்க மக்கள் கண்ணீர் சிந்தும் போது வரமாட்டாங்க, மக்கள் துயரத்துல இருக்கும்போது வரமாட்டாங்க, மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை அரசு செய்யணும்னு இருக்கிற இடத்துக்கு வரமாட்டாங்க, கண்ணீரை துடைக்க வரமாட்டாங்க, வறுமையையும் போராட்டத்தையும் துடைக்க வரமாட்டாங்க. தேர்தல்னா பொட்டியை கட்டிட்டு வந்து உட்காந்துருங்க, டென்ட்டை கட்டி உட்காந்துருங்க. அப்படி போன முறைய பல முறை ரோடு ஷோ நடத்தினாரு மோடி, அமித்ஷா ரோடு ஷோ நடத்தினாரு. மொத்த மந்திரியும் தமிழ்நாட்டுல தான் கிடந்தாங்க. இதுவும் பத்தாதுன்னா ஐயோ நம்ம தோத்துறக்கூடாது, கொங்கு மண்டலத்துக்குள்ள நம்ம பருப்பு வேகாது, அதனால செந்தில் பாலாஜியும் உள்ளேயே வச்சுக்கணும் அப்படின்னு சிறைச்சாலைக்குள்ளேயே அவரை ஜாமீன் கிடைக்காம வச்சு பார்த்துச்சு. என்ன பண்ண, எவ்வளவோ தலைகளா ரெண்டு தண்ணி குடிச்சோம், மொத்த சங்கிகளையும் மொத்தமா தொடச்செறிஞ்சு நாற்பதுக்கு நாற்பத தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரிலையும் அடிச்சு தூக்கணும் நம்ம கூட்டணி. சரிதானே ராஜா சொல்றது சரிதானே? அதுலயும் நேத்து வரை எனக்கே சிரிப்பு வந்துச்சு. என்னன்னா, மிரண்டுருச்சு திமுக, மிரண்டுருச்சு திமுக, அரண்டுருச்சு, பதறிருச்சு, கதறிருச்சுன்னு சொல்றானுங்க. யோ, உன்னை பார்த்து எதுக்கியா கதற போறாதான் சொல்றாரு. உங்களை பார்த்தாலே எங்களுக்கு சிரிப்பு வருதியா ஆ.ராசா சொல்றாரு. உங்களை பார்த்தாலே எங்களுக்கு சிரிப்பா வருது, உன்னை பார்த்தாலே நாங்க ஏயா மிரள போறோம், இந்த காமெடி பண்ணாம ஓரமா போ அப்படின்னு நொட்டாங்கையில அடிச்சுட்டாருங்க. அமித்ஷாவுடைய பேச்சு எப்படி தெரியுமா இருந்துச்சு? அமித்ஷா பேச்சு ஒரு உள்துறை அமைச்சர் பேசுற பேச்சு மாதிரியா இருந்தது? அருவருப்பானது, அப்பட்டமான பொய், அப்பட்டமான பிளவுவாதம், கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு தூக்கிட்டு வந்து நிப்பாட்டுறீங்களா அப்படின்னு கேட்டாருங்க. ஏன் தானங்க அங்க போய் நின்னுகிட்டு முருகனுடைய மலை எப்படி, எதுக்கு நீ ஓட்டு கேட்க தானே வந்த, என்ன நல்லதை செய்ய போறேன்னு சொல்லி ஓட்டு கேளு, இது வரைக்கும் செஞ்ச நல்லதை சொல்லி ஓட்டு கேளு, எதுக்கு இடையில உருட்டி விடுற, இந்துக்களுக்கு இஸ்லாமியர்களுக்கும் அப்படியே சண்டை மூட்டி விடுறது, இதெல்லாம் ஒரு அரசு செய்யற வேலையா? ஒரு உள்துறை அமைச்சர் செய்யற வேலையா?
கேடுகட்ட வேலை இல்ல அப்படின்னு போட்டு பொளந்திருக்காருங்க. தொண்ணூத்தெட்டு புள்ளி அஞ்சு சதவீத வேலைகளை நாங்கள் தேர்தல் அறிக்கையில் குறித்த அத்தனை விஷயங்களை நிறைவேற்றிட்டோம். தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம். இன்னும் சில வேலைகளை தான் பார்க்கல. அதுல குறிப்பா ஒண்ணு, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியம், அதற்கு ஒரு குழுவையும் போட்டோம். அதையும் நாங்கள் சீக்கிரமா தீர்த்துருவோம். எல்லாத்தையும் போட்டு அடிச்சிட்டோம். நான் ஆதாரத்தோட வரையேன், நான் ஆதாரத்தோட வர்றேன், நாங்க என்னென்ன செஞ்சு முடிச்சிருக்கோம்னு வரேன். ஆனா நீ வா. எங்க கூப்பிடுற? டெல்லிக்கா? சென்னைக்கு வந்து பேச்சுக்குவா? புவனேஸ்வர் கூப்பிடுறியா? எங்க கூப்பிட்டாலும் நான் வர்றேன், பாபோ உக்காந்து பேசுவோம், ஒண்டி கொண்டியா நிப்போம், வர்றியா அப்படின்றாரு. ஒண்டி கொண்டியா கூப்பிட்டா அவன் ஏன் வர போறான்? கும்பலா கூப்பிட்டா வந்து நிக்க போறானுங்க பாஜக கும்பலு. ஒண்டி கொண்டியெல்லாம் கூப்பிட்டா அதுங்க எப்பயுமே வராதுங்களே. வச்சு வெளுத்து விட்டுருக்காருங்க. இதுக்கு இடையில இங்கிலீஷ் ஊடகங்கள்லாம் நீங்க பேசுனதெல்லாம் அப்படியே இங்கிலீஷ்ல சொல்லுங்களேன். உங்களுக்கு நல்லா தெரியும், நாடாளுமன்றத்துல இங்கிலீஷ்ல அடிச்சு பொழப்பாரு ஆராசான்னு. ஆனா இங்க ஒரு தக் லைஃப் பண்ணி விட்டாரு. ஏங்க எதுக்குங்க இங்கிலீஷ்ல சொல்லணும்? எப்படி அமித்ஷா ஹிந்தியில பேசும்போது சப்டைட்டில் போட்டு நீங்க அதை ஒளிபரப்புறீங்களோ அது மாதிரி நான் பேசுனதை சப்டைட்டில் இங்கிலீஷ்ல போட்டு ஒளிபரப்பு பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சா பாருங்க. வேற லெவல் சம்பவங்க. எப்பவுமே இந்த கோடி மீடியா நம்மள மட்டும் இங்கிலீஷ்லயே பேச சொல்லும். ஆனா அந்த கும்பல் ஃபுல்லா ஹிந்தியில பேசும், அதுக்கு சப்டைட்டில் போடுவாங்க. வச்சு செஞ்சு விட்டுருக்காரு பத்திரிகைக்காரங்கள் சேர்த்து. ஆக வேற லெவல் சம்பவம். இவ்வளவு சம்பவம் நடந்தாதான் அங்க நம்ம ஆளுங்க கதற ஆரம்பிச்சிருமே. அதுலயும் குறிப்பா சரியான ஒரு அடியாள் ஒண்ணு இருக்கு. யாரு? நம்ம அக்கா தமிழிசை. ஆளுநரா இருந்து அடியாளா மாறிய ஒரே பீஸ் நம்ம அக்கா தான். அப்புறம் தனலாபம் அக்கா நம்ம வானதி, அவங்க ஒரு பக்கம் பயங்கரமா கதறி பயங்கரமா உருண்டு இருக்காங்க. பாவமா இருக்கு நம்மளுக்கு அவங்கள பார்த்தா. அதுல எங்க அக்கா தமிழிசையெல்லாம் வேற லெவல்ல உருட்டி இருக்கு. அமித்ஷாவை கூப்பிட்டார் இல்லையா, வா ஏய் வா ஒண்டிக்கு ஒண்டியா வா, நாம விவாதிச்சுக்கிருவோம், நான் ஆதாரத்தோட வர்றேன், நீ உன் ஆதாரத்தை எடுத்துட்டு வா, வா பேசுவோம் அப்படின்னு சொன்னோடனே தமிழிசைக்காவுக்கு கோவம் வருது, கதறாங்க. அதுல அக்கா சொல்றாங்க, இது மக்களுடைய மனசத்தானே பேசினாரு, இது மக்களுடைய மனசா இருந்தாதான் நீ ஜெயிச்சிருப்பீல, ஏன் ஜெயிக்கல? வார்டு மெம்பரா கூட தனியா நின்னு வர வக்கில்லாதவங்க தானே நீங்க. அதுல அவர் சொல்றார், தூய்மையானவர் அமித்ஷா, அவர் கூட பேசுறதுக்கெல்லாம் தகுதி வேணும். திகார் சிறையில இருந்த டூ ஜி ஸ்பெக்ட்ரத்துல திகார் சிறையில இருந்த ஆராசாவும் நீங்க எல்லாம் பேசலாமா அமித்ஷாவை பார்த்து அப்படின்னு கேட்டாங்க. இல்ல என்ன கொடுமைன்னா, டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல்ல தவறான அறிக்கை கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி சிபிஐ நீதிமன்றம் மோடி ஆட்சி காலத்துல குற்றமற்றவர்கள்னு விடுதலை பண்ணிருக்கு. அண்டர்லைன், சிபிஐ நீதிமன்றம் மோடி ஆட்சியில தான் குற்றமற்றவர்கள்னு அவங்கள ரிலீஸ் பண்ணிருக்கு. புரியுதா? இதுக்கு அப்புறம் வினோத் ராய் இந்த அறிக்கையை கொடுத்தவர், சிஏஜி அறிக்கையை கொடுத்தவர், இந்த அறிக்கையில இவ்வளவு நட்டமாயி போச்சுன்னு கொடுத்தாருல, அவரே பொது மன்னிப்பு கேட்டிருக்காரு. நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன், நான் கொடுத்த அறிக்கையில தப்பு இருக்கு அப்படின்னு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆனா எல்லாத்தையும் ஓரமா தூக்கி வச்சுட்டு நம்ம அக்கா நசுக்குன்னு கேட்டாங்க பாருங்க, தூய்மையானவர் யாரு? யாரு தூய்மையானவரா? அமித்ஷா தூய்மையானவரா? அக்கா வேற யாராவது காதுல பூ வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க பாரு, அவங்க கிட்ட சொல்லுங்கக்கா. நான் ரெண்டு மூணு பிட்டு அடிச்சு விடவா? உங்க அமித்ஷா இருக்காரு பாருங்க, சொராபுதீன் என்கவுண்டர் கேஸ் ஞாபகம் இருக்கா? இல்ல படிச்சது இல்லையா? போலி என்கவுண்டர் கேஸ் பண்ணி மூணு பேரை கொன்னு சாதாரண மக்களை கொன்னுட்டு பயங்கரவாதின்னு சொல்லி சிக்கிக்கிட்டாரு. குஜராத்துக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு நீதிமன்றம் உத்தரவு போட்டு பத்து மாசம் தெருவுல அலைஞ்சாரு. அவ்வளவு யோகியவான் உங்க ஆளு. அப்புறம் காலேஜ் படிக்கிற புள்ளைய வேவு பார்த்த வழக்கு அமித்ஷா மேல இருக்கு. அதை தாண்டி சொராபுதீன் என்கவுண்டர் கேஸ்ல இருந்து வெளியே வர முடியல. உள்துறை அமைச்சரா இருந்து தலை நடுங்கி போய் கிடக்கு. அந்த சமயத்துலதான் லோயா, நீதிபதி லோயா கிட்ட போய் இந்த கேஸ்ல இருந்து என்னை விடுச்சு விடுவிச்சு விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சி கூத்தாடுறாரு அமித்ஷா. லோயா நேர்மையான நீதிபதி, எந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் அடங்காத நீதியின் பக்கம் நிக்கிறவர். அவர் சொல்லிட்டாரு, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும், என்கிட்டலாம் வந்து இந்த பேரம் பேசுறதெல்லாம் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரே மாசத்துல மர்மமான முறையில நீதிபதி லோயா இறந்து போனாரு. இன்னைக்கு வரையும் அவருடைய சாவுக்கு நீதி கிடைக்கல. அதுக்கப்புறம் சதாசிவம் என்கிற நீதிபதியை வச்சு எஸ்கேப் ஆனாரு நம்ம ஐயா அமித்ஷா. அதுக்கு கைமாறாத்தான் கேரளாவுல அவரை ஆளுநராக்குனாரு. இந்த கதை போதுமா? இன்னும் கொஞ்சம் கதை சொல்லவா? எங்க கிட்ட வச்சுக்க கூடாதுக்கா, எவனாவது வரலாறு தெரியாதவங்க கிட்ட பேசணும். அப்புறம் சொல்றாங்க அக்கா, உங்க விவாதங்களை எல்லாம் டாஸ்மாக்ல வச்சுக்கோங்க. என்னவா சாராய கடை நடத்தி தான் தமிழ்நாடு அரசு ஓடுதான், அதனால உங்க உங்க விவாதத்தெல்லாம் டாஸ்மாக்ல வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. நம்ம வேணா டெட்ரோ பார்ல வைக்கலாமாக்கா உங்க விவாதத்தை? ஏன் கேக்குறீங்களா? டெட்ரோ பாரை உருவாக்கி விட்டதே எங்க அக்கா தமிழிசை தான் ஆளுநரா இருக்கும்போது பாண்டிச்சேரியில. வாரத்துக்கு மூணு நாள் வச்சுக்கலாம், ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் கட்டினா போதும், நீ எந்த இடத்துல வேணாலும் பார் நடத்தலாம் அப்படின்றதான் டெட்ரோ பாரு. அந்த பாருக்கு ஓகே சொல்லி கையெழுத்து போட்டு தொடங்கி வச்சதே நம்ம அக்கா தான். அப்ப நம்ம அக்கா பேசுற பேச்ச அரசியல் எல்லாம் டெட்ரோ பார்ல உட்கார்ந்தாலும் பேசணும், சரிதானக்கா? அப்புறம் ஏதோ ஊழலே இல்லாதவங்க மாதிரி பேசுனீங்களே, உங்க மேலதானே நூறு கோடி ஊழல் பேசுனாங்க. நீங்க கூட பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னீங்களே, என்ன பார்த்தா ஊழல் செய்யற மாதிரியா தெரியுது அப்படின்னு சிரிச்சிங்களே, ஞாபகம் இருக்குங்களா? அப்புறம் பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் ரெஜிஸ்டர் ஊழல் பண்ணிட்டாருன்னு அரெஸ்ட் பண்ணப்படும் போது ஒரு மணி நேரத்துல அவரை காப்பாத்தி அரெஸ்ட்ல இருந்து தப்பிக்க வச்சீங்களே. இப்ப தட்டினா கூட ஆன்லைன்ல வரும்க்கா.
ஊழல்ல நீங்க ஒழிக்கிறவங்க. ஆஹ் அதுக்கப்புறம் இந்த ஜிப்மர் மருத்துவமனையில ஏழை எளிய மக்களுக்கு இலவசமா நாங்க மருத்துவம் பார்க்க மாட்டோம், மருந்து சீட்டு எழுதி கொடுப்போம், நீ வெளியே வாங்கிக்கன்னு சொல்லிட்டு உங்க காலத்துல தானே வந்துச்சு. அதை தட்டி கேட்க வக்கு கிடையாது. இதே ஜிப்மர் மருத்துவமனையில புதிய கட்டடத்தை திறக்கும் போது தமிழ் தாய் வாழ்த்த கூட பாட வைக்க முடியல ஒரு ஆளுநரால உங்களால. நீங்கெல்லாம் வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்றீங்க. ஆ இதெல்லாம் விடுங்கக்கா. போத மருந்து பெருகி போய் ஒரு சின்ன குழந்தைய கூட்டு பாலியல் வல்லுறவு செஞ்சு நீங்க பார்க்க போன இடத்துல வெளியேறு வெளியேறுன்னு உங்களுக்கு எதிராக கோஷம் போட்டாங்களே பாண்டிச்சேரி மக்கள், மறந்துட்டீங்களா? இல்ல இன்னும் ஞாபகப்படுத்தணுமா? இது போதுமா? இன்னும் கொஞ்சம் பேசவா? வச்சுக்க கூடாதுங்கக்கா. எதுவுமே தெரியாத உங்க வாட்ஸ்அப் கும்பல்கிட்ட பேசுற மாதிரி மொத்தமா அடிச்சு விடக்கூடாது. ஏன்னா எங்களுக்கு சங்கி பயல்களுடைய வரலாறு முழுக்க தெரியும். அப்புறம் அந்த வானதியக்கா அதிமுக பாஜக கூட்டணி வச்சதுல இருந்து திமுகவுக்கு பயம் வந்துருச்சு. இப்ப வேற பாமக உள்ள வரப்போகுது, அது ரொம்ப நெருக்கடியை கொடுக்கு. திமுக கதறாங்க பதர். சோ சோ போன சட்டமன்ற தேர்தல யாரெல்லாம் கூட்டணியில இருந்த? நீங்க தானே கூட்டணியில இருந்தீங்க, என்ன கிழிச்சிட்டீங்க? போன சட்டமன்ற தேர்தலே ஒன்னும் அறுத்து தள்ள முடியல. இந்த சட்டமன்ற தேர்தலை அடிச்சு ஆடி இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். முரண்படுற இடத்துல நான் சண்டை போட தயங்கப்பட்டதே இல்லை. ஆனா தம்ளால முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டுல மாற்றத்தை கொண்டு வரணும்னு முனைப்போட வேலை செஞ்சிட்டு இருக்காரு. அதை யாராலும் மறுக்க முடியாது. இன்னும் சரி செய்யப்பட வேண்டிய இடம் இருக்கா? இருக்கு, சரி செய்யணும். ஆனா கல்வியிலையும் பெண்கள் விடுதலையிலையும் முழு மூச்சா நின்னு அடிக்கிறாரு. விளையாட்டு துறையில இன்னைக்கு தமிழ்நாடு உச்சத்துல இருக்கு. இந்தியாவிலே பெண்கள் வேலைக்கு போய் சம்பாரிச்சு பாதுகாப்பா இருக்கிற நாடு மாநிலம் எதுனா தமிழ்நாடு. என்ன எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன ஏப்பசாப்பையா தெரியுதா? பாஜக கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் சேர இருக்கிறது, எனவே பயந்து போய் இருக்கிறார்கள். அதெல்லாம் வேற எங்கேயாவது வைங்கக்கா, உங்களுக்கே காமெடியா இல்லையா? அதுல அக்கா பிடிச்ச பாயிண்ட் என்ன தெரியுமா? நாம ரெண்டு நாளா கேக்குறோம், தமிழ்நாட்டுக்காரவங்க கேவலமானவங்க திருடர்கள்னு சொல்லி. நீங்க பாஜகவினர் ஒடிசாவுல தேர்தல் பிரச்சாரம் பண்ணீங்க அப்படின்னு நம்ம கேட்ட உடனே நீங்களும் தான் சொன்னீங்க எம்ஜிஆர் கேரளாக்காரன்னு, ஜெயலலிதாவை கர்நாடகத்துக்காரன்னு சொன்னீங்க. நாங்க சொன்னாலும், நாங்கன்னா நான் சொன்னதில்லை, திமுக விமர்சனம் பண்ணிருக்கு. ஆனா ஒருபோதும் அவர்களுடைய ஒட்டுமொத்த சமூகத்தையும் கேலி செய்து வீடியோ போட்டதில்ல, கேலி செய்து மீம்ஸ் போட்டதில்ல. அவங்களுடைய அரசியலை கேலி பண்ணிருக்கிறாங்க, சரிங்களா? ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? பாண்டியன் என்கிற ஐஏஎஸ் வச்சு ஒட்டுமொத்த தமிழர்களுடைய பண்பாட்டை கேவலப்படுத்துனீங்க, கேலி பண்ணீங்க. பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவியவே பாண்டியன் தூக்கிட்டு போய் தமிழ்நாட்டுல வச்சுக்கிட்டாருன்னு சொன்னது நீங்க கேடுகட்டத்தனமா. ஒட்டுமொத்த தமிழனையும் திருடன்னு சொன்னீங்க நீங்க கேடுகட்டத்தனமா. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு ஒரு படக்காட்சி போட்டீங்களே, மீம்ஸ் வீடியோ, பாருங்க மக்கா.
ସାର୍, ପଖାଳ ବେଲାରେ ଖାଆନ୍ତି
ନା, କଦଳୀ ପତ୍ରରେ ଦିଏ।
କଣ ୟା ହାତରେ ଓଡ଼ିଶାକୁ ଟେକିଦେବେ? ନାହିଁ ନା।
என்ன சொல்லியிருக்காங்க? பழைய சோறு அள்ளி வாழை இலையில கொட்டி தின்றவன் தாண்டா தமிழன் அப்படின்னு சொன்னீங்க. என்னான் நெஞ்சழுத்தம் இருந்தா தனலாபம் கும்பல்லாம் இங்க வந்து நெஞ்ச தூக்கி நிக்க கூடாது. செட் ஆகாதுங்கக்கா. மரியாதை கொடுத்து நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், பொலிட்டிக்கலா இருக்கணும்ன்றதுக்காக. எங்களை பார்த்தா என்ன காதுல பூ வச்சு சொருகிட்டு திர்ற மாதிரி இருக்கா உங்களுக்கு? அதுல சொல்லியிருக்காங்க ஜி கே மூப்பனாரையே பிரைம் மினிஸ்டராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வரவிடல. அக்கா, அந்த சமயத்துல வரவிடாம ஆக்குனதே பாஜகக்கா. அந்த சமயத்துல ஜி கே மூப்பனார வரவிடாம ஆக்கி உங்க ஐயா இருக்காரு பாருங்க, யாரு, வாஜ்பாய், அவரை தூக்கி போட்டு பிரைம் மினிஸ்டர் ஆகி பதினாறு நாள் ஆட்சியை கவுத்தாலாம் நீங்க தான். அப்படியே ஹிஸ்டரிய வந்து உருட்டி மாத்தக்கூடாது. ரெண்டாவது விஷயம், தமிழர்கள் வந்து பிரதமரா வரணுன்றதுக்கு நாங்க எதிராக இருந்தோம் அப்படின்ற கட்டுக்கதையெல்லாம் இனி இங்க ஊத்து விடாதீங்க. நீங்க இந்துக்களுக்கு எதிரானவர்கள், இந்துக்களினுடைய முன்னேற்றத்திற்கு எதிரானவர்கள், இந்து பெண்களினுடைய வாழ்க்கைக்கு எதிரானவர்கள், ஒட்டு மொத்தம் மனித குலத்திற்கு எதிரானவர்கள். எனவே இந்த சலம்புறதெல்லாம் அந்த ரெண்டு பேரும் இங்க வந்து வைக்க கூடாது, ஓரமா போய் உட்கார்ந்துக்கணும். இல்லைன்னா இன்னும் நிறைய கேள்வி இருக்கு, கேட்டுருவேன். நாங்க கூட இல்லங்கக்கா, வடக்குல இருக்கிற தோழர்கள், வடக்கு நண்பர்கள் உங்களை ஊறி ஊறின்னு உரிச்சிருக்காங்க. அந்த வீடியோ பாத்துருங்களேன்.
तू ही वो बर्तन धो डाल।
अरे रे रे रे, नहीं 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 नहीं, अरे ले ले, चुप हो जा, चुप हो जा। देखो रमा, सुबह से बहुत रो रहा है, पता नहीं क्या बात है। अच्छा अच्छा अच्छा, चुप हो जा, चुप हो जा, चुप हो जा।
कल्पिता, अरे कल्पिता।
என்ன தெரியுங்களா அந்த வீடியோல அர்த்தம்? கையில இருக்கிற குழந்தை தான் இந்துக்கள், அந்த அம்மாவா உட்கார்ந்து இருக்கிறவன் தான் பிஜேபிக்காரன், இந்த பக்கம் வந்து வயசானவங்களா கேள்வி கேட்கறவங்க தான் இந்தியன்ஸா. யோ, வேலை வெட்டி எதுவுமே இல்லாம நாங்க திரியிறையான்னு தவிச்சுக்கிட்டு இருக்கோயா அப்படின்னு இந்தியாவுல கேள்வி கேட்கும் போதெல்லாம் நறுக்குன்னு பிள்ளைய கிள்ளி விட்டு, அதாவது இந்துக்கள் அப்படின்றத கிளப்பி விட்டு அப்படியே திசை மாத்திருவாங்களாம். அதைத்தான் இப்பயும் நடத்துனாங்க. பகல்காம்ல தாக்குதல் நடத்துறேன் என்னையா இருபத்தாறு பேர் செத்து போனாங்களே நம்ம கேட்ட உடனே பட்டுன்னு அப்படி திருகி விட்டு நாங்க வந்து ஆபரேஷன் செந்தூர் அப்படின்னு கிளப்பி விட்டானுங்க. உடனே வீடு வீடுக்கு குங்குமம் கொடுக்க போறோம்னு கிளம்புனானுங்க. அப்புறம் மூவர்ண கொடியை தூக்கிட்டு பா பேரணி போறோம்னு கிளம்புனானுங்க. இந்த பொங்கச்சோரெல்லாம் எங்க கிட்ட விட்டுருங்க, சரியா?